மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் வந்து ரொம்ப ஃபீலிங்காக எமோஷ்னலாக வந்து இருந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கீழே வராங்க. ஃபங்க்ஷனில் நானும் கலந்துக்கிட்டால் நல்லா இருக்கும்னு நினச்சி தான் மாறன் வந்து இறங்குறாங்க. இந்த வருஷமாவது அப்பாவோட மனசு மாறும்னு. ஆனால் ராமச்சந்திரன் வந்து இவன் இங்கே இருந்தால் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேரம் வந்து பேசினோன்னே என்ன செய்யறதுனே தெரில. கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இப்போதைக்கு நீ இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நீ மாட்டுக்கு போ அப்படின்னு சொன்னோன்னே மாடிக்கு வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. இருக்கிற எல்லா பொருளையும் ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் உட உடன்னு உடைக்கிறாங்க. நான் தப்பே செய்யலை, ஆனால் எல்லா பாவமும் என் மேலே தான் வந்து விடியுது. அம்மா இதுக்காக தான் நான் அடிக்கடி நிதானம் இல்லாமல் ஆயிடுறேன். இந்த ஒரு நாளை வந்து என்னால் கடக்கவே முடியல. நான் எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கேன்னு எனக்கு மட்டும்தாம்மா தெரியும். ஆனால் வெளியில் இருக்கிறவங்களாம் நான் சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்கேன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து மனசே கேட்காம அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் கிட்ட பேசலான்னு தான் இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம கண்மணி வந்து பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. கண்மணி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாமா அவர் மாட்டும் ஒரு மூலையிலையாவது இருக்கட்டும், ஃபங்க்ஷனை வந்து கலந்துக்கிட்டோம், ஆனால் அந்த ஃபங்க்ஷனில் வந்து அவங்க எதுவும் முன்ன நின்று எடுத்து செய்ய வேணாம், தயவு செஞ்சு மாமா அப்படின்னு சொல்லும்போது கண்மணி அவனை பற்றி உனக்கு தெரியாது, நீ அவனுக்கெல்லாம் வந்து பறிஞ்செல்லாம் பேசாத, உனக்குன்னு ஒரு லெவல் இருக்குமா, அந்த லெவலுக்கு கீழெல்லாம் இறங்கி வராதுங்கிற மாதிரி தான் ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க. என்னென்ன நீ கொஞ்சம் ஓவராக டூ மச்சாக தான் பேசிகிட்டு இருக்க, அவனை ஒரு மனுஷனாக கூட நீ நினைக்க மாட்டேங்கிற, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ என்னென்ன இப்படி எல்லாருக்கும் வந்து நியாயம்லாம் சொல்லிகிட்டு இருக்க, ஆனால் அவன் வாழ்க்கையில் மட்டும் நியாயமும் எதுவுமே நடந்துக்க மாட்டேங்கிறியே, அவனை கண்டாலே உனக்கு பிடிக்க மாட்டேங்குது, இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு. பதினஞ்சு வருஷமாக அவன் டெய்லி வந்து வேதனையோட வந்து தூங்கிட்டு இருக்கான், இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, அவனை பார்க்கவே எனக்கு பிடிக்காது, இதில் இந்த நாள் அதுவுமா அவனை பார்க்க பார்க்க எனக்கு கோபமும் ஆத்திரமும் தான் வருதுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் ரொம்ப கோபமாக வந்து கத்துறாங்க. உன்னை அங்கே இருக்கிற பெரிய மனுஷங்களாம் வந்து பேசுகிறாங்க. ராமச்சந்திரா நீ ஊருக்கே வந்து உபதேசம்லாம் சொல்லுவ, நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்குன்னு ஏன் ஏன் முடிவே ஏகப்பட்ட முடிவெல்லாம் மாற்றிருக்க, கடைசியில் நீ சொன்னது தான் நல்லதாக இருக்குது, ஆனால் இந்த விஷயத்தில் இன்னமும் நீ மாறனை வந்து மன்னிக்காமல் இருந்தா என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குப்பா, தயவு செஞ்சுப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து கேட்டுக்கிறீங்க, நல்லது சொன்னால் கேட்டுக்க வேண்டியதுதான். நீங்களும் வந்து ஏகப்பட்ட வாட்டி ஏன் முடிவை மாற்றிருக்கீங்க, அதுவும் நல்லதுக்கு தான். ஆனால் அதுக்குன்னு இந்த வாட்டியெல்லாம் அவனெல்லாம் மன்னிக்கவும் முடியாது, என்னால் அவன் செஞ்ச தப்பை மறக்கவும் முடியாது. இந்த விஷயத்தில் யாரும் வந்து கேட்காதீங்க. வள்ளி நீயாவது வந்து உங்கள் அண்ணன் மனசை வந்து மாற்றலாம்ல, எனக்கே ரொம்ப சோகமாக இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, நான் வந்து பேசினா மட்டும் என்ன நடக்க போகுது, ஒன்றுமே நடக்காது, அது மட்டும் தெரிஞ்ச விஷயந்தான் அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சோகமாக இருக்காங்க. நானும் சரி என் மருமகனும் சரி என்றைக்குமே சோகமாக வந்து இருக்க வேண்டியதுதான். இந்த பிரச்சனை எப்போ தான் தீருமோ தெரியலையே, எங்கள் அக்கா வந்தால் தான் உண்டுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதாவது காவேரி அம்மா வந்தால் தான் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. ஒரு பக்கம் வீரா வந்து சோகமாக வந்து போகிறாங்க. சார் நீங்கள் செய்கிறதெல்லாம் நியாயமா, அவனுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு பேசிடாதம்மா, நீ ரொம்ப பொறுப்பான பொண்ணு, அவன் என்னை விட கோபமாக இருப்பான், ஏன்னா நான் ஏதோ அவனுக்கு அநியாயம் பண்ண மாதிரி இருக்கும்னு, ஆனால் என் இடத்துல நின்று பார்த்தா தான் தெரியும் என் வலி என்ன வேதனை என்னென்னு, அவனெல்லாம் மனுஷனாக கூட நான்லாம் நினைக்க மாட்டேன், நீ எல்லாம் அவனுக்காக பேசாத வீரா. ஐயா முதல்ல நான் இப்போ உங்கள்கிட்ட கடையோட ஸ்டாஃபாக பேசலை, நான் எங்கள் மாமா கிட்ட பேசுகிறேன்னு உரிமையாக வந்திருக்கேன். முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கங்க, உங்கள் மூணு பசங்க இருக்காங்க. மூணு பசங்க மேலே யார் அதிகமாக பாசம் வச்சுருக்கா நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் எல்லார் பசங்க மேலேயும் ஒரே மாதிரி தான் பாசம் வச்சுருக்கீங்க. ஆனால் காவேரி அம்மா கடைசி பையன் மேலே தான் பாசத்தை ஊட்டி ஊட்டி செல்லமாக வந்து வளர்த்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்கள தள்ளி வைக்கிறது நியாயமா? இன்னொன்று, அவங்க கடைசி பையனை வந்து வெறுத்து ஒதுக்கியிருக்காங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி அவர் தப்பே செஞ்சுருக்கட்டும், அம்மானா என்ன, தப்பு செஞ்சால் கூட மன்னிக்கிறது தான் அம்மாவோட குணம். நிச்சயம் வானத்துலேருந்து இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க காவேரி அம்மா. அவங்களுக்கு இன்னமுமே வந்து கோபமாக கூட இருக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, கடைசி பையனை நீங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்காமல் வைக்கிறது கூட அவங்களுக்கு கோவத்தை கூட ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா அவங்க சாந்தி ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், கடைசி பையன் மூலியமாக தான் எல்லாத்தையும் செய்யணும். ஏன்னா அதுதான் அவங்க செல்ல பிள்ளைங்கிற மாதிரி அவங்களும் ஏகப்பட்ட வாட்டி சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கும் தெரியுங்க. அப்படி இருக்கும்போது அந்த பையனை நீங்கள் பதினஞ்சு வருஷமாக ஒதுக்கி வச்சிருக்கனால அவங்க என்ன நினைப்பாங்க நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவங்க ஆசை இன்னமும் வந்து நடக்காம தானே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது தான் ராமச்சந்திரனுக்கு எல்லாமே வந்து புரிய வருது. இன்னொன்று, நான் வந்து தப்பு இருக்கு இல்லைன்னு சொல்ல வரல, இது என்னோட யூகமாக கூட இருக்கலாம். நீங்கள் வந்து இதை கேளுங்கய்யா, சொல்லுமா, நீ எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு வீராட்டை வந்து கேட்குறாங்க. மாறன் தான் காரணம்னு நீங்கள் கண்ணால் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைம்மா, அப்போ நான் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் மாறன் தான் இது மாதிரி பண்ணிட்டான்னு சொன்னாங்களா? இல்லையே. அப்படி இருக்கும்போது எதை அடிப்படையில் மாறனை வந்து வெறுத்து ஒதுக்கிறீங்க? நீங்கள் உங்கள் மனசும் அமைதியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபங்க்ஷனை வந்து மாறன் தலைமையில் வந்து எதுவாக இருந்தாலும் நடக்கட்டும், காவேரி அம்மா மேலேருந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இன்னொன்று, அவங்க ஆசையெல்லாம் வந்து நிறைவேறிச்சுன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ உங்கள் மனைவி சந்தோஷமாக இருக்கணுமா இருக்கக்கூடாதா? முடிவு உங்கள் கையில். பதினஞ்சு வருஷமாக வந்து உங்கள் புள்ளையை ஒதுக்கி வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் பொண்டாட்டியை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, பார்த்துக்கங்க. அப்படி தான் என்னால் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே வள்ளி வந்து கூப்பிட்றாங்க. என்ன வேணும்? நான் எதுக்கு உனக்கெல்லாம் உதவி செய்யணும்? நீ தான் என்னோட மருமகனை வந்து மதிக்கவே மாட்டேங்கய்யே, நீ போய் கூட்டிகிட்டு வா. யாரை கூட்டிகிட்டு வரணும்? ஐயரியா? அவர் தான் இங்கே தான் இருக்கார். எதுவாக இருந்தாலும் பாக்கி இருக்கிற ரெண்டு பேர் இருக்காங்க. இல்லை உன்னோட மருமக இருக்காளே அவகிட்ட வந்து எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான் எதுக்கு செய்யணும்? மாறனை வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து கலந்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாறனியா மாறனியாங்கிறாங்க. இவ்வளோ நேரம் வீரா பேசினது எல்லாத்தையும் வந்து ஜன்னல் ஓரமாக வந்து நின்று கேட்டுக்கிட்டு இருந்தாங்க போல இருக்கு. அவங்க அந்த காஸ்டியூம் வந்து சேஞ்ச் பண்ணி நிற்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் தாங்கலை போல இருக்கு மாறனுக்கு அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்னப்பா ராமச்சந்திரா முடிவை மாற்றிக்கிட்ட போல இருக்கு, ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாடிக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க நம்ம வள்ளி. போயிட்டு ராமச்சந்திரன் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ எதுவும் சொல்ல வேணாம், நீ ஆனந்த கண்ணீர் விடுற, ரொம்ப சந்தோஷத்தை இத்தனை நாளாக உன்னால் சாதிக்க முடியாத விஷயத்த இப்போ எங்கள் மனசில் இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. மனசில் இருக்கிற பொண்ணு வந்து சாதிச்சு காட்டிட்டான்னு சொல்ல வந்தாங்க. இருப்பினும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்னமோ சொல்ல வந்தியே, அண்ணி தானடா வந்திருப்பாங்க, ராமச்சந்திரன் மனசை வந்து மாற்றிருப்பாங்க. ஆமாம், அண்ணி மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணு தான் ராமச்சந்திரன் மனசை வந்து மாற்றினாங்கன்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கீழே வந்து வந்துட்டாங்க. ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ராமச்சந்திரனுக்கு மனசில் கொஞ்சம் வந்து நெரடலாக இருந்தாலும் இத்தனை நாளாக நம்ம எடுத்த முடிவு எல்லாமே தப்பு தாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் ஃபங்க்ஷனில் வந்து நல்ல விதமாக கலந்துக்கிறாங்க. இவனை ஃபங்க்ஷன்லேயே கலந்துக்கூடாதுன்னு நினச்சோம், ஆனால் இப்போ கலந்துக்கிறான்னு கண்மணி வந்து அந்த இடத்துல இவனை எப்படி இருந்தாலும் அடித்து துரத்தி விடணும், இதே மாதிரி பண்ணிகிட்டே இருந்தானா இவன் நிதானம் இல்லாமல் ஆயிடுவான். ஆல்ரெடி இவன் லவ் பண்ணுறான், அந்த பொண்ணு யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள பிரித்து விடணும். அப்போ தான் இவன் எப்போதும் வந்து தெளிவாக வீட்டுக்கு வருவான். இவன் தெளிவாக வந்தால் தான் நமக்கு நல்லதுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஆப்போசிட்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. ஒரு பக்கம் ஃபங்க்ஷனை கோலாகலமாக பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சந்தோஷம் தாங்கலை மாறனுக்கு. மாடிக்கு போயிட்டு வேக வேகமாக சந்தோஷத்தோடு போகிறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும். பார்த்தியா உன் பிள்ளையோட முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு, ஆனால் நீ அதை புரிஞ்சிக்காமே இத்தனை நாள் விட்டுட்டியப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் மனுஷன் தானே, அவனுக்கும் அன்பு பாசம்லாம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது வீரா கேஷுவலாக வந்து ரூமுக்கு வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம மாறனை. என்ன உங்கள் அப்பா வந்து ஏற்றுக்கிட்டாங்க, இனிமேட்டு வந்து நீங்கள் ஒன்றா கை கோத்துக்கிட்டு ஷோல்டரில் வந்து தோள் மேலே தோள் கை போட்டுக்கிட்டு மாசாக வர போகிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா. அப்பன்னு பார்த்து வீராவோட கையை பிடிச்சி, இது எல்லாம் ஒன்றால தான் நடந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ மட்டும் இல்லைன்னா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா, என்னால் முடியல வீரா, எமோஷனலாக கட்டுப்படுத்த முடியல, பதினஞ்சு வருஷமாக நான் இந்த பாரத்தை வந்து சுமந்துக்கிட்டே இருந்தேன், இன்றைக்கி தான் என் மனசு வந்து லைட்டாச்சு, இத்தனை நாளாக வந்து நான் ஏன் இருக்கனே தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் குறிப்பாக இந்த நாள் மட்டும் நான் இங்கே ரூமில் மட்டும் தன்னந்தனியாக இருக்கிறப்ப நான் அழுவாத இடமே இல்லை, இந்த நாலு செவத்துக்கு வந்து நல்லாவே தெரியுங்கிற மாதிரி எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க. டேய் இப்படி அழுதுகிட்டு இருந்தால் மற்றவங்க என்னடா நினைப்பாங்கன்னு வீரா வந்து தேத்த பார்க்குறாங்க நம்ம.